ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாங்களுக்கு ஸ்கூல் லீவு அப்படின்ட்டு கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு பவானியில் இருக்க கூடுதுறை கோயிலுக்கு தாங்க கிளம்புனோம். அம்மா கூட போய் சரி போகிற வழியில் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு கடையில் நின்று பாப்பாங்களாம் இந்த ஸ்நாக்ஸ் வேணும் அந்த ஸ்நாக்ஸ் வேணும் எல்லாம் அவங்க பாட்டிக்கிட்ட சொல்ல சொல்ல அவங்க பாட்டி எடுத்து வாங்கிட்டு இருந்தாங்க. இங்கே பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் நிறையா இருக்குங்க. இங்கேயே வந்து தயாரிக்கிறாங்க, அவங்க இடத்துலையே இருந்து தயாரிக்க. இது எல்லாமே அவங்களுடைய தயாரிப்பு தாங்க. எல்லாமே குவாலிட்டியாக நல்லாயிருக்கும். சரி ஓகே, இங்கெல்லாம் வாங்கிட்டு நம்ம கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு பின் சைடு பார்த்திங்கன்னா இது இப்போ பூங்காவாட்டம் இருக்குங்க, பார்க்காட்டம் இருக்கும். சரி அங்கே போயிடலாம் அப்படின்ட்டு நல்லா ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. பாருங்கள், பாலத்து மேலே நடந்து போயிட்டுருக்கோம். வண்டி நாங்கள் பஸ்ஸில் போகலான்னு வந்தோங்க, பஸ் கிடைக்கலன்னு நடந்தே போயிட்டோம். சரி ஓகே, கோயில்கிட்ட வந்தாச்சு. கோயிலோட என்ட்ரன்ஸுங்க, கோபுரம். காலை கழுவிட்டு உள்ளே போயிடலாம் அப்படின்ட்டு பாப்பாங்களாம் பாருங்கள், கால் கழுவ நின்றுட்டுருக்காங்க. கால் கழுவிட்டு அப்புறம் தான் உள்ளே போகணும். இந்த கோவில் பார்த்திங்கன்னா பவானியில் இருக்குங்க. பவானி கூடுதுறை சங்கமேஸ்வரர் கோவில். பாப்பாங்களுக்கு லீவ் விட்டாங்களா, சரி ஓகே இன்றைக்கி கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. இப்போ விநாயகரை தரிசனம் செஞ்சுட்டு நாம் உள்ளே போகலாம். உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் அவ்வளோ கூட்டம் இருந்ததுங்க. இங்கேயும் சரி, அந்த பின் சைடும் சரிங்க, பயங்கரமான கூட்டம் இருந்தது. நாங்கள் போகிறப்பயே 12 மணிக்கு பக்கம், அப்போயே இந்த அளவுக்கு கூட்டம் இருந்ததுன்னு இன்னும் காலையில் டைமில், இன்னும் ஈவினிங் டைமில் இன்னும் கூட்டம் அதிகமாக இருக்குங்க. நாங்கள் இங்கேருந்து வீட்டிலேருந்து கிளம்பி போகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இங்கே ஒரு விநாயகர் இருக்கார். தரிசனம் பண்ணிவிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு நாங்கள் பார்க்குக்கு பின்னாடி போயாச்சு.
புவி சார்ந்து விண்ணவரும் தேவி புவி சார்ந்த பூமி சார்ந்தவா.
அங்கே ஊஞ்சலெல்லாம் முதல்ல நிறையா இருக்குங்க. ஊஞ்சல் சர்க்கல்லாம் நிறையா இருந்தது. ஊஞ்சலெல்லாம் உடஞ்சிருச்சு, சர்க்கிள் தான் இருந்தது. அதனால் பாப்பாங்களாம் அங்கே அனுப்பலை. ஏன்னா அங்கெல்லாம் கொஞ்சம் சர்க்கிள்லாம் பழைய இதாக இருந்ததுனால வேண்டாம் அப்படின்ட்டு அனுப்பலை. இந்த பக்கம் போய் குளிக்கிற இடத்த பார்த்துட்டு வந்துடலாம். ஆடி 18க்கெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் அவ்வளோ கூட்டம் இருக்குங்க. குளிக்கிற இடத்துல கால் வைக்க முடியாது, அந்த அளவுக்கு அவ்வளோ கூட்டம் இருக்கும். பாப்பாங்க அங்கே தூரியை தான் பார்த்துட்ருக்காங்க, தூரி ஆடலாம் அப்படின்ட்டு.
இதுதான் கெட்டப். இந்த மாதிரி கெட்டப் போட்டு இந்த கையில் அந்த எப்பவுமே ஒரு சும்மா இருக்கும்.
அங்கே தூரி இல்லைங்க, எல்லாம் உடஞ்சிருச்சு. சர்க்கிள் தான் ஒரு 2 சர்க்கிள் இருக்கும். சரி பார்த்துட்டு வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால பாப்பாங்க ரிட்டன் வந்துட்டாங்க. பாருங்கள், பின் சைடுமே சாமிங்க நிறைய வச்சுருப்பாங்க, கோயில் இருக்கும் பின்னாடியுமே. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள், கடையெல்லாம் இருக்குது. இங்கே ஒரு ஈஸ்வரன் இருக்கார்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா திதி, இறந்தவர்களுக்கு திதி வந்து கொடுக்குற இடங்க.
இது சார்ந்த மன்னரும்.
இந்த பின் சைடு வந்து இப்போ குளிச்சுட்டு வந்தால் துணி மாற்றுறதுக்கு இடம் இங்கே இருக்குது. இங்கே வந்து நம்ம குளிச்சுட்டு வந்து இங்கே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
சார்ந்த மன்னரும் இறுதியில் ஒரு குடிசாம்பல் ஆவார்.
இப்போ நாம் போயிட்டுருக்கிற பக்கம் இந்த லெஃப்ட் சைடு பார்த்திங்கன்னா காவேரி ஆற்றுல காவேரி ஆறு இருக்குது.
அப்படின்னா என்ன? எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், மன்னராக இருந்தாலுமே கூட கடைசியில் அவர் ஒரு குடி சாம்பல் போவார்.
நாம் போய் குளிச்சுட்டு வந்து சாமி கும்பிட்றதா இருந்தால் வந்து கும்பிட்டுக்கலாம். இங்கே தான் பாருங்கள், எல்லாம் திதி கொடுத்துட்ருக்காங்க நிறைய பேர்.
சார்ந்த மன்னரும் தமிழ்.
குளிக்கிற இடங்க இந்த பக்கம்.
குடி சாம்பல்.
இங்கே ஒரு பிள்ளையார் இருக்கார் இந்த இடத்துல. குளிச்சுட்டு வந்து இந்த பிள்ளையாரை கும்பிட்டு தான் நாம் உள்ளே போகணும்.
அது நம்மளோடது இங்க இருந்தது.
பாருங்கள், நிறைய பேர் இந்த டைம்லேயும் பாருங்கள் இத்தனை கூட்டம் இருக்குன்னா, நான் காலையில் டைமில் திதி கொடுக்குறதுக்கு ஏகப்பட்ட கூட்டம் இருக்குங்க.
ஏன் நம்மளோடது பார்க்க முடியாதா? இல்லடா, டேய், இங்க மேலதான் இருந்தது.
நமக்கு இடமே கிடைக்காது, அந்த அளவுக்கு இருக்கும்.
பார்த்தேன். நீ எதுவுமே சுத்தமா பார்த்தேன்.
பாருங்கள், மேம்பாலம் தெரியுதுங்களா? அந்த பக்கம் ஒரு மேம்பாலம் இருக்குது.
இன்னைக்கு எடுத்ததை பார்த்தேன்.
பாருங்கள், எவ்வளோ பேர் திதி கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள்.
ஸோ
எப்போ வந்தாலுமே இந்த இடத்துல கூட்டம் இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். திதி கொடுக்குற இடத்துல கூட்டம் அதிகமாக இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த சைடு குளிக்கிற இடம் இருக்குது.
இது பண்ணா எல்லாமே லைட் ஆகுமா?
ஏற்கனவே பண்ணி
இதெல்லாம் இந்த சிலைகள்லாம் வந்து வேண்டுதல் வச்சு கொண்டு வந்து வச்சுருப்பாங்க.
புரிஞ்சுக்கிட்டே தான்.
வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னா கொண்டு வந்து கோயிலில் வச்சுருவாங்க.
சாக்கில் தொட்டாலும் மழை வரும், இதாக தொட்டாலும் மழை வரும். இதை வந்து மெத்த மேலே போய் செய்யணும்.
இங்கே பாருங்கள், நிறைய பெண்கள் இருக்காங்க இந்த இடத்துல.
ஆமாம், அப்போதான் வந்து அதை வந்து தோல் வச்சுட்டு அவர் போய் பணத்தை எரிக்கிறதுக்கு போவார்.
பெண்களுக்கு இந்த பக்கம் குளிக்கிற இடம், ஆண்களுக்கு அந்த சைடு.
அப்போ வந்து நீ அந்த மண்ணெல்லாம் கொட்டி வச்சிருக்குல்ல, அந்த இடத்துல ஒரு ஸ்டெப்பு மேலே ஏறி நின்று அதில் போய் விளையாடுற மாதிரி அதை கொட்டி வச்சிருக்கோம்.
பாலம் பாருங்கள், தெரியுது, நல்லா தெரியுது பாருங்கள்.
நான் வந்து இருந்து உனக்கு அதை சொல்லித்தரேன்.
நெக்ஸ்ட் தேர்டே அந்த அந்த ஆறு ஆறுன்னு ஒன்று சொன்னேன்ல, அந்த
இந்த பக்கமும் பாருங்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கமுமே வேண்டுதல் வச்சு வைக்கிற கொண்டு வந்து வைக்கிற கோயிலில் வைக்கிற சிலைகள் வந்து நிறையா இருக்குங்க.
ஆறுமுதா தருணன் அருத்தரா ஆறு தர
பாருங்கள், எவ்வளோ சிலைகள் இருக்குன்னு பாருங்கள்.
இது
ஏகப்பட்ட சிலைகள் இருக்கும்.
ஆறு மனமே ஆறு
பாப்பாங்க பார்த்துட்டு என்னம்மா இவ்வளோ சிலைகள் இருக்குது என்ன அப்படின்னு கேட்டாங்க.
ஆறு மனமே ஆறுதானே?
இந்த மாதிரி வேண்டுதல் வச்சு நிறைவேறிட்டால் கொண்டு வந்து இந்த மாதிரி சிலைகள் வாங்கி எந்த சிலை வைக்கிறோம் அப்படின்னு வேண்டிக்கிறாங்களோ அந்த சிலையை வாங்கிட்டு வந்து இங்கே வச்சுடுவாங்க அப்படின்னா.
தனியாக சீனி இப்படி கிரியேட் பண்ணணும்.
சரி, அதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சிலைகள் இருக்குன்னு.
ஃபஸ்ட்டு இப்படி உட்காந்து
அங்கே பாருங்கள், பக்கத்தில் ஒரு அணில் அப்படியே மெதுவாக மேலே ஏறிட்டு இருக்குது.
ஒவ்வொரு
2-3 அணில் இருக்குது அந்த இடத்துல. அணில்கள் வந்து நிறையா இருந்ததுங்க.
டான்ஸ் சட்டையாக இருக்கிற ஆள்
அணில், எலி நிறையா இருந்தது. பாப்பாங்க அதை பார்த்து விளையாடிக்கிட்டே வந்தாங்க.
பாருங்கள், இங்கே ஒரு எலி இருக்குது. பாப்பாங்க ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போன ஸ்நாக்ஸ் எல்லாம் எலிக்கு எடுத்து எடுத்து போட்டுட்ருக்குறாங்க. அதுவும் பாருங்கள், ஒவ்வொன்றா வந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போயிட்டுருக்குது.
அது அப்படி முளைச்சிட்டு.
அவங்களுக்கு சாப்பிட கொடுத்தா எலிக்கு அவங்க சாப்பிட கொடுக்குறாங்க. பக்கத்தில் பாருங்கள், காக்கா ஒன்று இருக்குது. ரெண்டு பாப்பா அவங்க ஒரு கடி கடிக்கிறது, எலிக்கு கொஞ்சம் உடச்சி போடுறது. அப்படி பார்த்துட்டு அவங்க விளையாடிட்டு இருந்தாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
இது அடுத்த ஸ்டெப்பு. அவர் போயிட்டாரா, இவர் இருக்காரு. இது வந்து திருச்செந்தூர்.
எலி பாருங்கள், எலி பொந்து நிறையா இருக்குதுங்களா. எலி உட்கார இடத்துல வந்துக்கிட்டே இருந்ததா, இவங்களுக்கு விளையாடுறதுக்கு அது ஒரு இதாக போச்சு.
சக்கரவர்த்தி இது. திருச்செந்தூர் தெரியுமா கோயில்?
அது வேடிக்கை பார்த்துக்கிட்டே ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க ஸ்நாக்ஸு.
சக்கரத்தூர்.
இதுதான் திருச்செந்தூரா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ உங்களுக்கு
இப்ப இது
இது திருச்செந்தூர்.
பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த ஊருக்கு போயிட்டு ஷார்ட்ஸ் எடுத்துட்டு வருவாங்களா?
Okay, bye.